தேவர்கள் வந்துட்டாரு, சிவன் பெருமான் வந்து
சூரிய பகவானே போற்றி, சந்திர பகவானே போற்றி, இயற்கை தாயே போற்றி, வனத்தில் இருந்து கொண்டு வாழ்வாங்கு வாழ வைக்கக்கூடிய வன தேவதைகளே போற்றி, பகவானே போற்றி,
ம்
கும்பமே போற்றி.
உங்களுக்கு முன்னால் இருக்க பழத்திலே சொல்லிடுங்க. ம் அவர்கிட்ட கொடுங்க ஐயா. உடச்சி அந்த சொம்பளை தீர்த்தத்தை கொடுங்க. ஆ
தரேன். சின்ன பிள்ளை போயிட போதும்.
இல்லை இல்லை,
கொடுவலே கொடுவலே கூட உடங்க.
காய் நேராக போய் உடனே
இல்லை இல்லை உடச்சிடுவேன்.
பட்டுன்னு.
அவ்வளோதான். ஒரு டைம் போட்டோன்னு வாங்கிக்க. அடுத்தது மஞ்சள், அதை வாங்கி இங்கே வச்சிரு. குங்குமம் அங்கேயே இருக்குது. ஆ, மஞ்சள் போடுங்க அடுத்தது. வாங்கிக்க. சிகப்பு
இந்த தீர்த்தம்
அது வைங்க.
எங்கே?
உள்ளே ஊற்றணும், வைங்க. அக்னி இருக்குது. மேலே கடவுள் வந்திருக்காங்க பாருங்கள். சிவன் வந்திருக்காரு, அம்மா பார்வதி வந்திருக்காங்க. என்ன எல்லாத்துக்கும் காட்டிடுங்க. முதல்ல எல்லாத்துக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய கடமை செய்யணும். அப்படியே பாருங்கள், பூ இருக்குது, எடுத்து அப்படியே பூ போடுங்க. தீபாராதனை காட்டி பூவை போடுங்க. தீபத்தில் காட்டி கலசத்துக்கு போடுங்க. கலசம் எங்கே இருக்குது? கடவுளை நினைச்சி பொருத்தி உள்ளே போடுங்க. அப்படியே உள்ளே வச்சிருங்க. ஐயா கட் பண்ணுங்க.
என்ன பண்ண?
அதை அப்படியே உள்ளே கிளச்சி விட்டா அந்த பெரிய கல்புரத்துக்கு உள்ளே போகிற மாதிரி பண்ணுங்க.
உள்ளக்கிற கல்பத்தை கொண்டு அது பொறுத்துற மாதிரி.
மணியாற்றவனை அதை மொத்தமாக வாங்கிட்டு வைப்போம்.
ஐயா, நீங்கள் கட்டிக்கிறீங்களா? யாத்திரை நீங்க கட்டிங்க கட்டிங்க கட்டிங்க.
இல்லை.
கொடுங்க கொடுங்க, சாமி சீக்கிரம் கொடுங்க.
தோஷங்கள் இருந்த போதும் எதுவாக இருந்தாலும் அந்த ஓமம் பொரியிற மாதிரி பரபரன்னு பொறிஞ்சு போயிடணும். முருகா வேல் முருகா வினைகளை தீர்த்த முருகா. அங்க அப்படி போட்டுருங்க. ஒவ்வொன்றா எல்லாரும் வந்து அதை கொடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு கொடுங்க. படபட படபடன்னு நடக்கும், நல்லது நடக்கும். ஒவ்வொன்றா மனசில் உள்ள வேண்டுதல் வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் இதே நாளில் நீங்கள் வந்து பல வச்சுட்டு போன பிறகு எங்களுக்கு நல்லா இருக்குது, மனசில் இருந்த கோ கவலைகள், குழப்பங்கள், அதே மாதிரி சுகர், ப்ரெஷரு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட அது இதாகும். உடம்புல நோய் நொடி ஏதாவது இருந்தாலோ, இல்லை வீட்டில் வந்து மகன், கணவர், இல்லை மனைவி ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தா கூட இந்த மூலிகைகளை கொடுக்கும் பொழுது நல்லா நினச்சி கொடுக்கணும். அதே மாதிரி வேலை இல்லை அப்படின்றவங்களும் நினச்சி கொடுங்க. நிறுத்துங்கய்யா.
இது கொடுக்கட்டுங்களா?
இந்தாங்க, அப்படியே பார்சல் பண்ணு, போத்துருங்க, கிழக்கில் போத்து. அதை கையில் வாங்கிட்டு சுற்றி வந்து அவர் கையில மறுபடியும் வைத்த பராபர மந்திர மன்னரகரா.
அப்படியே சுத்தின்னு வா. அங்க வந்து சாமி கிட்ட கொடு.
மாமாடி சுத்திட்டே.
நீ சுத்திங்க.
பார்த்து போ.
உட்காரணும். முடியாதவங்க உட்காந்துக்கலாம், முடியிறவங்க எந்திரிச்சு நின்று கும்பிடணும். ஐயா நீங்கள் எந்திரிக்கணும். அது இன்னும் சிறப்பு. ஆ பார்த்து ஐயா முடியலன்னா உட்காந்திங்க. ஐயா சுற்றி வந்து உட்காருங்க. வீடியோ வீடியோ அப்படியே கூடயே போ. இப்படி முன்னாடி முன்னாடி போகணும். நீ இப்படி முன்னாடி போய் கரெக்டாக கேஷ்
முருகன் தமிழ் முதல்வனே போற்றி, உழைப்போடு அருளை தருபவனே போற்றி, வாழ்விலே எல்லா விதமான அற்புதங்களையும் கொடுத்து அருளக்கூடியவனே போற்றி.
கலவையை போடு ஐயா. அடுத்தது இப்படி வந்து இல்லை, அது தலைவர் நீட்டாக தெரியும், அதுதான் வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ஆடை தம்பி அது பலதானியம் எடுப்போம். நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் கையில் எடுத்துங்க. ஆ அவனுக்கு கொஞ்சம் கொடு. ஆ அப்படியே இங்கே கொடு, கையில் கொடுங்க.
கொஞ்சம் கொஞ்சங்களா?
ஆ கொஞ்சம் கொஞ்சம் கையில் கொடுங்க எல்லாரும் எல்லாத்துக்கும். இதை ஒவ்வொன்றா எடுத்து விடுங்க.
பிளாஸ்டிக் கவர்ல அங்க பார்த்தாவே தெரியும்.
ம் சரி பார்க்குறேன். ம் சரி.
தீப்பெட்டி
என்ன கத்தி கத்தி எடு.
கல்பத்தை ஒரு ரெண்டு கட்டு எடு, பிரித்து போடணும்.
சாமி, நீங்க ஒரு கோணி பையில தூள் மாதிரி இருந்துச்சு, அது போட்டால் இப்போ நல்லா இருக்கும்.
எல்லாம் பத்தாது.
ஆமாம்,
இல்லை, அது போட்ட உடனே நல்லா பிடிச்சிக்கும். அது வெறும் தூள் தான்.
போதும் போதும். ஆ எடுத்து கொடுங்க. கும்பிட்டு கொடுங்க. ஆமாம், எல்லாருமே கும்பிட்டு அப்படியே தொட்டு கொடுங்க. அப்படியே ஐயா கிட்ட போட்டோம். ஐயா தேவர்களுக்கெல்லாம் காட்டி
முப்பத்து முக்கோடி தேவர்களே போற்றி. போடலாம்.
ம் ஒன்று ஒன்றா போடும். வெந்து பிடிச்சிக்க. சுற்றி ஓர ஓரமாக போட்டிங்கன்னா பழம் போடும்போது கரெக்டாக எடுப்பா. தேவர்கள் ஆ எக்கோ சுற்றி ஓரமாகவே போட்டு விடுங்க, வெந்துக்கும்.
சேகரே, அந்த இதில் என்ன இருக்கு பாரு, பேகு, அந்த பேக்.
இது இதெல்லாம் முன்ன போட்டுட்டோம், அடுத்தது போடலாம். என்ன அந்த மூட்டை இங்கே கொடுத்துரு ஒரு ஐயா கிட்ட அள்ளி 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 கொடுக்கட்டும். அந்த மூட்டை எடுப்பா என்கிட்ட.
என் வாழ்க்கையில் கலந்தது
யாராவது ஏதாவது டவுட்டு கேளுங்க முருகனை பற்றி.
ஆனார்.
ஒரு ஐயா இருக்கிறாரு, பேசுங்க.
ஆண்டியா அப்படித்தான் அவர் ஆண்டியானது. அப்புறம் அப்புறம் அடுத்த இன்னொரு என்னன்னு கேட்டிங்களாக்கா,
ரெண்டாவது தணிகமலையில் போனார்.
கோபம் தணியறதுக்கு. அந்த கோபம் தணிஞ்சு
இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சிறப்பாகிடும் எல்லாமே.
ம் இருக்கிற பிரச்சனைலாம் தீர்ந்து பட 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 படன்னு சீக்கிரம் போட்டு விடும்.
நீங்கள் யோக முருகா போற்றி, யோகத்தை தரக்கூடியவனே போற்றி.
இந்த மூலையில மேலே மாட்டி இருக்கிறது மட்டும் எடுத்து விடுங்க, கீழே இருக்கிறது இருக்கட்டும்.
இதை மட்டும் எடுத்து விட்டா
வலது சோல்டர் ஐயா, வலது சோல்டர்
அரோகரா முருகா.
அரோகர
பார்த்து பொறுமையா வாங்க, நிதானமா. எல்லாரும் அவர் பின்னாடியே போங்க,
பின்னாடி போ.
எல்லாரும் அவர் பின்னாடியே போங்க.
ஸ்ரீ யோக முருகா போற்றி, ஸ்ரீ யோக முருகா போற்றி, ஸ்ரீ யோக முருகா போற்றி, ஸ்ரீ யோக முருகனே போற்றி, ஸ்ரீ யோக முருகனே போற்றி, ஸ்ரீ யோக முருகனே போற்றி, ஸ்ரீ யோக முருகனே போற்றி, ஸ்ரீ யோக முருகா.
ஐயா அந்த ஸ்டூல் எடுத்துருங்க. அந்த இருங்க, அவர் வரட்டும். தொட்டு அப்படியே அந்த எடுத்த தாவலியே வைங்க கரெக்டாக திருப்பி.
இந்த பக்கம் வரணும்.
இல்லை இல்லை, முருகனை இப்போ பார்க்கணும், முருகனை பார்க்கணும்.
சரி சரி,
ம் கரெக்டாக கீழே விழுந்துற போது அதுதான் முக்கியம். ஆ சரி, ரைட். நீங்கள் அப்படியே ரெண்டு பேரும் மேலே வாங்க ஐயா, நீங்கள் மூணு பேரும் வாங்க. அதில் வழி பண்ணிடுங்க.
நூல் பார்த்து நூல் பார்த்து
எல்லாமே ஒட்டுக்கா கலந்து போட்டுக்கிட்டாரு,
போட்டுட்டாங்க. என்ன பணம் இருக்குது இருக்குதுலாம் போட்டுக்கலாம்.
அவசரப்பட்டாரு. இன்னும் பேர் புகழ் வந்து இந்த முருகனால் நாலு பேர் நன்மை அடைஞ்சு இவருக்கு இன்னும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சி கும்பிட்டு சிலையை தொட்டு எடுத்து இவர் கையில் கொடுங்க.
அது இந்த இல்லை இல்லை முருகனை இப்போ பார்க்கணும், முருகனை பார்க்கணும்.
இந்த பக்கம் வரணும். சரி சரி ஓகே.
கரெக்டாக கீழே விழுந்துற போது அதுதான் முக்கியம். சரி ரைட், நீங்கள் அப்படியே ரெண்டு பேரும் மேலே வாங்க ஐயா, நீங்கள் மூணு பேரும் வாங்க, அதில் வழி பண்ணிடுங்க.
நூல் பார்த்து நூல் பார்த்து
எல்லாமே ஒட்டுக்கா கலந்து போட்டுக்கிட்டாரு,
போட்டேன். என்ன பழம் இருக்குது எங்கே போ போட்டுக்கலாம்.
அவசரப்பட்டாரு. இன்னும் பேர் புகழ் வந்து இந்த முருகனால் நாலு பேர் நன்மை அடைஞ்சு இவருக்கு இன்னும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சி கும்பிட்டு சிலையை தொட்டு எடுத்து இவர் கையில் கொடுங்க. அது இந்த
அரோகரா அரோகரா அரோகரா
அரோகரா அப்படியே வைங்க. அரே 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 அரே
அரோகரா
ஐயா ஐயா கீழே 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 போங்க. ஒருத்தர் சென்டர் பாருங்க, சென்டர் பாருங்க. கந்தவேல் முருகனுக்கு, வடிவேலனுக்கு, காவடி பிரியனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு,
அரோகரா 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 அரோகரா
மேடம் நீங்க கொஞ்சம் லைட்டு இது பண்ணுங்க,
கார்த்திகேயனுக்கு.
அரோகரா.
ஐயா அங்க நின்னு தூரமா நின்னு பாருங்க.
சரியா தெரியல, கொஞ்சம் வெளிச்சம் வேணும்.
அதாவது ஓகேவா,
இல்ல, ஏற்கனவே கொஞ்சம் கிராஸா இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
இல்லை இன்னும் கொஞ்சம் நவுத்தணும், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் திருப்பணும் சாமி.
ராசா.
கொஞ்சம் பெண்டான மாதிரி தெரியுது.
சரி சரி.
ஆ, இப்ப சரி.
நீங்க முருகனுக்கு வந்து கண் திறக்கும் போது யாரும் பார்க்க கூடாது.
முன்ன கூடாது, பார்க்க கூடாது.
நான்
முன்னால பார்க்க கூடாது.
உள்ள அங்க உள்ள ஒண்ணு இருக்குது.
சரி, காலை பேர் வரைக்கும் வச்சிருங்க, வராகிக்கும் வச்சிருங்க. ஆள் நல்லா வேலை செய்யாரு.
நல்லா வை, நல்லா சந்தனம்.
நல்லா கிட்டியே எடுத்து வைங்க, ஆட்டிக்கூடாது. போதும், இங்கே வைங்க. சாயந்தரம் பேசுறதுக்கு போட்டிருந்த மாலை, இதனுடைய பூவை பிரசாதத்தை வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுங்க. ஆளு கொஞ்சம் கொஞ்சம் ஐயா குருஜி பாலாஜி ஐயா கொடுப்பாரு. ஆ பகவானை கும்பிட்டு சிவபெருமானை நினைச்சி
அரோகரா அரோகரா அரோகரா
அரோகரா அரோகரா அரோகரா
அரோகரா
அரகர அரோகரா.
அரகரா அரகரா அரோகரா.
அரோகரா.
அருமையாக இருக்குது, நல்லா இருக்கு.
நேரா இருக்குங்களா பாருங்க. அம்மா நேரா இருக்கா?
ஆ ஆ ஆ கரெக்டாக இருக்கு.
சரியா போச்சா?
மாலை போட்ட பின்னாடி தான்
இப்பதான் அழகு முருகன்.
முடிச்சு
ஆ ஆ ரைட்டு, அவ்வளோதான் சாமி, சூப்பர். இப்போ தலைக்கு மட்டும் பூ சுத்தினா நல்லாயிருக்கும்.
சுத்திடலாம்,
இருக்கு வச்சிருக்கேன்.
சரி,
கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட நல்லா இருக்காது.
போட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம்.
நேராக கட்டுங்க, சாப்பா வருது.
எல்லாம் போட்டு
முகம் தெரியுற மாதிரி
முகம் தெரியலையா?
அவருக்கு தான் வாங்கணும்
இன்னும் பிடிச்சிக்கோ.
வேலு நிற்க வைக்கிறதுக்கும் மணி.
சாமி திருநூரில் பட்டாடிங்க சாமி இருக்கு. ஆ
நான் போட்டிருக்குது, அழிஞ்சு போச்சு.
ஆ ஒரு கவர் கொடுத்தனே.
எங்கே உள்ள
பாக்கு பாரு இருக்கும் பாரு, ஒரு இதில் பாக்கெட்டில் இருக்கும்.
எதுல இல்லை பாக்கங்க, நான் எடுத்து அந்த கவர்ல இருந்து கொடுத்து விட்டேன். என்னது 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 அது பாரு.
மேலே
தேவர்களுக்கு காட்டுங்க, அப்ப சிவபெருமானை காட்டுங்க.
மலையில இருக்கிறேன்
ஐயா சிறப்பா ஓகேவா?
அப்படி
இல்லை மயில் அந்த பக்கம் இருக்குதான் பார்த்தேன். ரைட், காட்டிட்டு பழத்தில் குத்துங்க, காட்டிட்டு.
சின்னது எங்கே வச்சுங்க? ஏங்க சின்ன மயில்.
ஐயா எலுமிச்சை மலருங்க ஐயா. ஸ்ரீ கத்திடு. இவரே நின்றுட்டு தூங்கும் போது அப்ப நீ என்ன பண்ணுவ?
கல்புரம்
தூக்கம் வந்துருச்சு. ஆ கொடுங்க அவர்கிட்ட, உடைக்கிட்டோம் ஐயா.
தூக்கமே இப்பதான் வருது.
ரெண்டையும் ஒரே பக்கம் வைங்க. தேங்காய் இந்த பக்கம் வைங்க, கோம்பை கிள்ளிட்டு.
என்னை ரொம்ப சோதிக்கிறாரு சிவபெருமான்.
செல்லுந்தா
ஐயா பழம்பரமாக ஒன்பது முறை.
முருகனுக்கு
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இல்லை இல்லை, அப்படியே வந்துருங்க. முதல் பூஜையிலே குருக்கடையில் போய் உளுந்து கும்பிடுங்க. முருகன்கிட்ட வரம் வாங்குங்க. மண்டி போடுங்க. கீழே உளுந்து கும்பிடணும். ஆமாம், இவர்கிட்ட முருகன்கிட்ட சிவபெருமான மண்டி உளுந்து கும்பிடுங்க. ஒரு ஐயா குருநாதருக்கு அவருக்கு கொடுங்க கொடுங்க. சுத்தி இல்லை, அவங்க கீழே தேங்காய் உடச்சி வச்சுக்கிற கலசத்தை இதுக்கிட்ட ஆ அந்த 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 தேங்காய் ரெண்டு தேங்காய் எடு.
அதான் அடங்குதே.
இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று எடு.
ஆ
அப்படியே அந்த முன்னாடி பழம் இருக்குது, அதை எடு.
இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்றுனா கவனங்குதா இல்லையா?
இது இங்க இருக்குது.
தேங்காய் இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று எடுக்கணவர் இவர் தான். கும்பிட்டு கற்பூரம் தொட்டு கும்பிட்டு ஒரு கற்பூரம் அதில் வை, எரியட்டும். ஆ ஐயா காலில் உளுந்து சுற்றிக்கணும்.
மேலும் மேலும் வேலை கொடுக்கணும், சீக்கிரம் பொண்ணு செட் ஆகணும்னு கும்பிட்றேன்.
நல்லா என்ன கல்யாணம் ஆகலையா?
இன்னும் இல்லையே.
வாங்கிக்க.
ம் சரி.
ரெடி ஆயிடுச்சு.
சிவாய நமக.
ஆ
ம், அடுத்தது நீ ஐயா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு முருகன்கிட்ட.
வாங்க தட்டோட. ஆ ம் பத்திரம்.
ம்
பையன் இல்லை எதனா இருக்குதா?
ம்.
பையன் எதனா எடுத்துன்னு வந்துக்கிறியா?
நல்ல பையன்.
இந்த
எடுத்துட்டு போங்கண்ணா.
வேணாம், இருக்கட்டும் இரு. தட்டு வச்சுக்கிட்டாங்க கொடுத்துட்றோம் வீட்டில்.
ம் கவர் கையில் எடுத்துக்கோ.
வெய்ய அப்படியே நான் அப்படியே.